இங்கே மாலதிங்கிற பொண்ணு வந்து டியூஷனுக்கு வந்து கிளம்பிட்டு இருக்கா. அப்போ அங்கே வந்து ஒரு பையன் வந்து லவ் டார்ச்சர் பண்ணி சொல்லிகிட்டு இருக்கான். ஆனால் அந்த பொண்ணு வந்து ஒரு வகையில் அண்ணன் அண்ணன்னு கூப்பிட்டுட்டு இருக்கு. அப்படி பார்த்தீங்கன்னா அந்த பொண்ணுக்கு வந்து ஒரு ரிலேஷன்ஷிப்பில் தான் இருக்காங்க. ஃபோன் பண்ணி கால் பண்ணி எல்லாமே லவ் டார்ச்சர் பண்ணிகிட்டு இருக்கான் அந்த பையன். அடுத்த நாள் வந்து பைக்கில் வந்து அவங்க அண்ணி கூட வந்து அந்த பொண்ணு முகத்துலேயே வந்து acid அடிச்சுட்டு அங்கேருந்து தப்பிச்சு போயிருந்தாங்க. அடுத்த நாள் ஹாஸ்பிட்டலில் வந்து யார் அடித்தாங்கன்னு பார்த்தீங்கன்னா அவங்க அண்ணி தான், அவங்களும் தான் அடித்தாங்க அப்படின்னு சொல்லியிருந்தாங்க அந்த பொண்ணும். அவங்கள வந்து அரெஸ்ட் பண்ண பிறகு அதுக்கப்புறம் டாக்டர் வந்து என்ன சொல்கிறாங்கன்னா, உங்களுக்கு வந்து ஆப்ரேஷன் பண்ண வேண்டியிருக்கு, அது வரைக்கும் இவங்கள பத்திரமா பார்த்துக்கங்க, கண்ணாடி பார்க்க விடாமல் பண்ணிக்கோங்க அப்படின்னு சொன்னோடனே வீட்டில் இருக்கிற எல்லாருமே அந்த பொண்ணை வந்து சின்ன குழந்த மாரி பார்த்துக்கிட்டுதாங்க. அங்கே இருக்கிற கண்ணாடி முதல்ல கொண்டுமே அந்த பொண்ணை பார்க்கக்கூடாதுன்னு எடுத்துருந்தாங்க. ஒரு நாள் நைட்டு வந்து அந்த பொண்ணு வந்து பாத்ரூம் போகும்போது அந்த முகத்தை பார்த்துட்டு அப்படியே அழுது உடஞ்சி போயிருந்தாங்க. அப்படியே ரொம்ப வெக்கமும் படுதாங்க, யாருக்கிட்டையும் முகத்தை காமிக்கக்கூடாதுன்னு. அடுத்த நாள் வேலைக்கு வந்து பியூட்டி பார்லர் வந்து கேட்க போகிறாங்க. இந்த முகத்தை பார்த்துக்கிட்டு யாருமே வேலையும் கொடுக்க மாட்டேங்காங்க. அடுத்த நாள் ஒரு ஜிபி கிட்ட ஒருத்தர்கிட்ட வேலை பார்க்குற ஃப்ரெண்டுக்கிட்ட அவங்க வந்து உடனே வேலையும் கொடுத்து அந்த பொண்ணை வந்து பாதுகாப்பாக வச்சுக்கிட்டுதாங்க.